ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Rani adupangarai. நம்ம இன்றைக்கி ராணி அடுப்பாங்கரையில் என்ன பார்க்க போகிறோன்னா மசாலா பானிபூரி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் 100 கிராம் பட்டாணி நைட் ஓவர் நைட் எடுத்து ஊற வச்சு 3 உருளைக்கிழங்கு சீவி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி உப்பு கொஞ்சம் போட்டு ஒரு 4 விசிலுக்கு வேக விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்குவோம். நல்லா வேக விட்டு எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு மத்தோ இல்லை மேஷர் வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுருவோம். இதில் கொஞ்சமாக பட்டாணி எடுத்துக்கலாம். நம்ம மசாலா அரைக்கும்போது கொஞ்சம் திக்காக பேஸ்ட் வேணும்ன்ட்டு இந்த பட்டாணியை தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கலாம். மற்றதை நல்லா மேஷ் பண்ணி விட்ருவோம். இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு சின்ன சைஸு ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம் பொடிசாக நறுக்குனது, கொத்தமல்லி புதினா இலை ரெண்டையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி, 4 பல் பூண்டு, இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். இந்த அரைச்ச பேஸ்ட்டோட நம்ம எடுத்து வச்ச பட்டாணி உருளைக்கிழங்க கொஞ்சம் அதில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் அந்த வாசனை, பட்டாணியோட வாசனையும் நல்லா திக்னஸாகவும் கிடைக்கும். ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கலந்து நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி நம்ம கடாயை வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நம்ம இப்போ அரைச்ச பேஸ்ட்டை நம்ம அதில் போட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வந்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இதோடையே 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, சாட் மசாலா 1 டீஸ்பூன் போட்டு உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏற்கனவே பட்டாணிலையும் போட்டிருக்கோம். மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம பானிபூரி டேஸ்ட்டாக வீட்டிலையே செஞ்சு கொடுத்தா பசங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதெல்லாம் இப்போ நம்ம வேக வச்சு மசித்த உருளைக்கிழங்கு பட்டாணி அந்த தண்ணியோடவே நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம்.
உப்பு மட்டும் பார்த்து போட்டுக்கோங்க. பட்டாணி உருளைக்கிழங்கு வேகும்போதும் உப்பு போட்டிருக்கோம், மசாலாவுக்கும் உப்பு போட்டிருக்கோம். நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலக்கி விட்டாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதி வரட்டும். பச்சை வாசம் போய் நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், ஒரு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் கொதிக்க விட்டாச்சு. எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு பாருங்கள். அடுத்ததாக நம்ம கடாயில் இன்ஸ்டன்ட் பூரியை தான் நம்ம பொரித்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ பூரி வேணுமோ அவ்வளோ பூரி நீங்கள் பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. நான் செஞ்ச மசாலா அளவு வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்லாம். அதனால் நான் கொஞ்சம் பூரி எக்ஸ்ட்ராவாக நான் பொரித்து எடுத்துக்கிறேன். நான் எல்லா பூரியும் பொரித்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் பூரி ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா பிளேட்டில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பூரி உடச்சிக்கோங்க. நான் ஒரு 6 ஒரு 10 கிட்ட நான் உடச்சி போட்டுக்கிறேன். இதில் மசாலாவை போட்டுக்கலாம். மசாலா சூடு சூடாக நம்ம வந்து பரிமாறும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆறிட்டால் நல்லா இருக்காது. சப்போஸ் நீங்கள் ரெசிபி பண்ணுறது ஆறிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சூடு பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணலுங்க. அடுத்ததாக ஒரு 2 பூரி போட்டு ஓம் பொடி இல்லாட்டி மிச்சரு ஏதாவது நம்ம வந்து தூவிக்கலாம். அது உங்களோட விருப்பம். நான் ஓம் பொடி போட்டிருக்கேன். மேலே வெங்காயத்தை தூவிக்கிறேன். ஒரு அரை தக்காளியை பொடிசாக அரிஞ்சு அதையும் தூவிக்கிறேன். இதோடையே கொத்தமல்லி இலை, நான் வந்து பானிபூரி பொரி வாங்கி வச்சுருந்தேன், அதையும் போட்டுக்கிறோம். மேலே கேரட்டு. அவ்வளோதாங்க, மசாலா பூரி ரெடி ஆயிருச்சு. அருமையான வீட்டில் ஹெல்த்தியாக மசாலா பானிபூரி ரெடி ஆயிருச்சுங்க. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Rani adupangaraiக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.